அமெரிக்காவில இருந்து ஆண்டவர் திரும்பி வந்த உடனே அப்டேட் மழை அப்படின்னே சொல்லலாம். எஸ், அடுத்தடுத்த படங்களோட அப்டேட் சிறப்பாகவே கொடுத்திருக்காரு Kamal Haasan. என்ன நடந்திருக்கு, உலகநாயகன் Kamal Haasan என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். உலகநாயகன் Kamal Haasan அவர்களை பொறுத்தளவுக்கு ஒரு நடிகரா கடந்த ஆண்டை மறந்துடணும், ஆனா தயாரிப்பாளரா மறக்க முடியாத ஒரு ஆண்டா மாறி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, கடந்த ஆண்டுல இந்தியன் 2 திரைப்படமானது வெளியாகி இருந்துச்சு. சங்கரோட டைரக்ஷன் அப்படின்னாலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா, இந்த படத்து மேலேயே செம்ம எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா Kamal Haasan ஓட கெரியர்லயே இதுவரைக்கும் எந்த அளவுக்கு இல்லாத அளவுக்கு பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு மோசமான தோல்வியை பதிவு பண்ணி இருந்துச்சு. அப்படியாப்பட்ட கசப்பான ஒரு அனுபவத்தை இந்தியன் 2 திரைப்படம் கொடுத்திருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் தயாரிப்பாளரா மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருந்தாரு Kamal Haasan அவர்கள். எஸ் சிவகார்த்திகேயனோட நடிப்புல அமரன் திரைப்படமானது மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகி இருந்துச்சு. சிவகார்த்திகேயனோட கெரியர்லயே அதிக வசூல் செஞ்ச திரைப்படமாகவும் இந்த படம் மாறி இருந்துச்சு. இந்த படத்தின் மூலமாவே கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேல Kamal Haasan அவர்கள் லாபம் சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அமரன் திரைப்படத்தை ராஜ்குமார் பெரியசாமி இயக்கி இருந்தாங்க. நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு இணையா நாயகி சாய் பல்லவியுமே நடிப்புல மிரட்டி எடுத்திருந்தாங்க. அமரன் படத்துக்கு முன்னாடியே Kamal Haasan அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிட்டாரு. AI technology தொடர்பா படிக்கிறதுக்காக Kamal Haasan அமெரிக்கா போயிருந்தாரு. கடந்த 5 மாதங்களா இந்தியா பக்கமே வராம ஒரு வழியா தன்னோட படிப்பை வெற்றிகரமா முடிச்சிருக்காரு Kamal Haasan. இப்ப Chennai க்கு திரும்பி இருக்காரு. Chennai வந்த உடனே தன்னோட அடுத்த படங்கள் பத்தின அப்டேட்டையும் கொடுத்திருக்காரு. அதன்படி Chennai விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்திச்ச Kamal Haasan Thug Life படத்தை பத்தின முக்கியமான அப்டேட்டை கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வரக்கூடிய ஜூன் 5ஆம் தேதி Thug Life படம் வெளியாகும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. விக்ரம் 2 எப்போ உருவாகும் அப்படின்ற கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு என்ன சொன்னாரு அப்படின்னா, இப்ப நான் வேற ஒரு ஸ்கிரிப்டை எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அவர் சொன்ன அந்த புதிய ஸ்கிரிப்டானது அன்பறிவு இயக்கக்கூடிய படத்தோடதா கூட இருக்கலாம் அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. உலகநாயகன் Kamal Haasan ஓட கைவசம் அப்படின்னு பார்த்தோம்னா கல்கி 2, இந்தியன் 3, அன்பறிவுன்னு அடுத்தடுத்த படங்கள் காத்திருக்கு. Thug Life படத்தை பொறுத்தளவுக்கு Mani Ratnam இயக்கத்துல உருவாகி இருக்கு. இந்த திரைப்படம் தான் ஜூன் மாதம் வெளியாக இருக்கு. அதே மாதிரி சங்கரோட இயக்கத்துல இந்தியன் 3 படமானது இந்த ஆண்டு இறுதியில வெளியாக வாய்ப்பு இருக்கு. இந்தியன் 3 படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சிட்டாலும் கூட ஒரே ஒரு பாடல் காட்சி மட்டுமே பெண்டிங்ல இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம்.
விஜய் சேதுபதி, ஃபஹத் ஃபாசல், சூர்யா எல்லாருமே உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் தான் நிறைய லேர்ன் பண்ணியிருக்காங்க. நீங்க இவங்க கூட ஒர்க் பண்ணும்போது அவங்க கிட்ட இருந்து ஏதாவது டேக்அவே இருந்ததா? ஏதாவது நீங்க அந்த இளைஞர்கள்ட்ட இருந்து நீங்க என்ன எடுத்துக்கிட்டீங்க?
ஸ்டூடெண்ட்டுங்கிறது வந்து அது பெரிய வார்த்தைங்க. அவங்க ரசிகர்கள், என்னை ரசிச்சிருக்காங்க. ஸ்டூடெண்ட்டுன்னா நான் சொன்னேன் பாருங்க, ஒரு ஐயா பேர் பாலச்சந்தரோட 36 படம். என்ன வேலை சொன்னாலும் செய்வேன். ரிஃப்ளெக்டர் பிடிப்பேன். மழை சீனில் மழைக்கு பூவாளியில் தண்ணி, நானும் இன்னொருத்தர் ஜப்பான் ஒருத்தர் இருப்பார், அவர் அந்த பக்கம் பிடிப்பார். ஜன்னல் மாத்திரம் இருக்கும், பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி மழை வரும். அது ஒரு ஃபேனை ஒருத்தர் இப்படியே ஆட்டிக்கிட்டே இருப்பார், உள்ளே காற்றும் அடிக்கும், சாரலும் வரும். அந்த வேலையும் செஞ்சுருக்கேன். லொக்கேஷன் பார்க்க சொல்லுவார், அந்த மலை உச்சியில் போய் பார்த்துட்டு வா, அங்கேருந்து பார்த்தா நல்லா இருக்கா, நான் அதுவும் செஞ்சுருக்கேன். நாளைக்கு கம்போசிங் வந்துரு அப்படின்னா அதுக்கும் போயிருக்கேன். அதுதான் ஸ்டூடெண்ட்டு, இவங்க ரசிகர்கள். அதுக்கு ஆனால் அந்த அன்பை என் மேல் பொழிந்து கொண்டே இருந்தார்கள். நாங்கள் படம் எடுக்கும்போது அது ஒரு பாராட்டு விழா மாதிரி தான் நடந்தது. அது எனக்கு ஒரு புது அனுபவம். அது.